Hello friends, welcome to Full Moon T V Explorer. நம்ம வீட்டில் சமையலறையில் மருத்துவ குணங்கள் நிறைந்த பொருட்கள், அதாவது மசாலா பொருட்கள் நிறையா இருக்குது. அதில் ஒன்று தான் லவங்கப்பட்டை. இந்த பட்டை வந்து லவங்க மரத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பட்டையிலிருந்து பெறப்படுது. பட்டையை வந்து பொதுவாக நம்ம சமையலில் தாளிக்கும் போது சேர்ப்போம். இது உணவிற்கு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும், நல்ல ஸ்மெல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது இனிப்பு சுவையை வந்து கொண்டிருக்கும். இந்த பட்டையை வந்து அதோட மருத்துவ குணங்களால் ஆயுர்வேதத்தில் பல நூற்றாண்டுகளாக ஒரு சில முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்க பயன்படுத்திட்டு வராங்க. லவங்கப்பட்டையை அப்படியே நேரடியாகவோ அல்லது தூள் செய்தோ சமையலில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பல நாடுகளில் லவங்கப்பட்டை விளையுது அப்படின்னா கூட சிலோன் லவங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இலங்கையில் விளையக்கூடிய பட்டை வந்து தனித்துவமான சுவை மற்றும் மனம் வந்து கொண்டது. லவங்கப்பட்டையை வந்து சாப்பிட்றது எடை குறைக்கிறதுலேருந்து நீரிழிவு நோயை குணப்படுத்துகிற வரைக்கும் எல்லா விஷயங்களையுமே பண்ணுது. குறிப்பாக ஆண்களுக்கு இது ரொம்பவும் முக்கியமானது. அசைவ சமையல் மட்டுமல்லாமல் சைவம் சார்ந்த சமையல்களில் நாம் வந்து அவ்வப்போது பயன்படுத்தக்கூடிய இந்த லவங்கப்பட்டை ஆண்களுக்கு மகத்தான பலன்களை வந்து கொடுக்கக்கூடியது. பட்டையில் வந்து அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள், புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் சர்க்கரை நோய் எதிர்ப்பு பண்புகள் இது எல்லாமே இருக்குது. இப்படிப்பட்ட இந்த பட்டையை வந்து கொதிக்கும் நீரில் போட்டு கொதிக்க வச்சு இறக்கி அந்த நீரை வந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோன்னா உடலில் வந்து பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுவதாக வந்து ஆயுர்வேதம் வந்து கூறுது. மெக்னீசியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், கார்போஹைட்ரேட், புரதம், கால்சியம், மேங்கனீஸ், காப்பர், ஜிங்க், வைட்டமின்கள், நியாசின், தியமின் போன்ற அனைத்து விதமான சத்துக்களும் இருக்கக்கூடியது தான் இந்த லவங்கப்பட்டை. அப்படி பார்த்தோன்னா நம்ம சாப்பிடக்கூடிய பூண்டை விட பன்மடங்கு சக்தி கொண்டது இந்த பட்டை. இப்போ இந்த பட்டையில் சுடுநீரில் போட்டு நம்ம கொதிக்க வச்சு குடிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணி, அதை வந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல எடை இழப்புக்கு உதவக்கூடிய இந்த பட்டை நீர். இந்த பட்டை நீர் வந்து உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு செல்களை வந்து உடைச்சு நீரின் உதவியுடன் உடல்ல இருந்து வெளியேற்றும். உடல் எடையை குறைக்கும்னு நினைக்கிறவங்க பட்டை நீரை வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட உடலில் வந்து மெட்டபாலிசம் வந்து அதிகமாகி பசியுணர்வு குறைஞ்சு வேகமாக உடல் எடையை குறைக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பட்டை வந்து ரொம்பவும் உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து வரப்பிரசாதமாக தான். பட்டை வந்து இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துவதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இது உடலில் வந்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. இந்த லவங்கப்பட்டை டைப் டூ நீரிழிவு நோயாளிகளின் ஹீமோகுளோபின் அளவுகள் மற்றும் இரத்த குளுக்கோஸ் அளவை வந்து மேம்படுத்த உதவுது. இந்த பட்டை தண்ணீரை வழக்கமாக பயன்படுத்துறது இரத்தத்தில் சர்க்கரையின் அதிகரிப்பு மற்றும் செயலிழப்புகளை வந்து குறைக்க வந்து உதவும். அதனால் உயர் இரத்த சர்க்கரை அளவு இருக்கிறவங்க வெறும் வயிற்றுல பட்டை நீரை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா இரத்த சர்க்கரை அளவை அவங்க கட்டுப்பாடில் வச்சுக்கலாம். சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வில் கணையத்தின் இன்சுலின் சுரப்பை எதிர்க்கும் பண்புகளை குறைச்சி இன்சுலின் சுரப்பை ஊக்குவிக்கும் செயல்களை இந்த பட்டை வந்து செய்யுது. அதே போல் ஒரு கிளாஸ் தண்ணியில் சில பட்டை துண்டுகளை போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி தினமும் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா உடலில் இருக்கிற தேவையில்லாத கழிவுகள் வெளியேறி உடல் வந்து சுத்தமாகும், உடல் எடையும் குறையும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த இந்த தண்ணீரை வந்து நம்ம குடிக்கும்போது உடலில் நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிகரிக்கும், இதயம் சிறப்பாக செயல்படும், சுவாச கோளாறுகள் நீங்கும், மூளையின் செயல்பாடுகள் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் மூளை செல்களை சேதமடையாமல் பாதுகாக்க இந்த பட்டை தண்ணீர் ரொம்பவும் உபயோகரமாக இருக்குது. லவங்கப்பட்டை அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளால் நிரம்பி இருக்குது. இது ரெண்டுமே உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். பட்டை தண்ணீரை வந்து வழக்கமாக உட்கொள்வது உங்கள் உடல் நோய்கள் மற்றும் தொற்று நோய்கள் வராமல் பாதுகாக்கும். லவங்கப்பட்டையில் ட்ரைகிளிசரைடு மற்றும் எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பின் அளவை வந்து குறைக்கும் மற்றும் நிலையான குளுக்கோஸ் அளவை வந்து ஆதரிக்கும் திறன் கொண்டது இந்த லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டை வந்து உடம்புல வந்து கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கு உபயோகப்படுறதுனால இதய நோய்க்கான குறைந்த அபாயத்துடன் வந்து நம்ம இருக்கலாம். பட்டை தண்ணீரை தவறாமல் நம்ம குடிக்கிறது இதயத்தை பாதுகாக்கிறதுக்கும் இதய நோய் வருவதற்கான வாய்ப்பை குறைக்கவும் உபயோகரமாக இருக்குது. இந்த லவங்கப்பட்டையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நச்சுத்தன்மையை நீக்கி உங்கள் உடலை வந்து ஃப்ரீ ரேடிக்கல் அப்படின்ற தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள்லேருந்து பாதுகாக்கும். லவங்கப்பட்டை தண்ணீரை நம்ம குடிக்கிறது மூலமாக செரிமானம் எளிதாகும், கொமட்டல் ஏற்படுறதை குறைக்கும். லவங்கப்பட்டை வந்து பசியை கட்டுப்படுத்தும் சக்தி கொண்டது. தினமும் லவங்கப்பட்டை பானங்களை நம்ம வந்து குடிக்கிறதுனால பசியை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அதிக கலோரி உணவுகளை வந்து உட்கொள்வதை நம்ம வந்து தவிர்க்கலாம். ஹார்மோன் சமநிலை பிரச்சனையால் ஒழுங்கற்ற மற்றும் சீரற்ற மாதவிடாய் பிரச்சனையால் பெரும்பாலான பெண்கள் வந்து அவதிப்படுறாங்க. அவங்க வந்து தினமும் காலையில் லவங்கப்பட்டை நீரை வந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சரியாகும், கருப்பையில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும். குறிப்பாக மாதவிடாய் சுழற்சி மாதம் மாதம் சரியாக வந்து வரும். மாதவிடாய் வலியும் வந்து இந்த லவங்கப்பட்டை குறைக்கும். பிசிஓடி பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் வந்து இந்த லவங்கப்பட்டை ஹார்மோன் சமநிலை இன்மையை வந்து சரிப்படுத்தி குணப்படுத்தும். இதனால் உடல் பருமன், குழந்தையின்மை பிரச்சனை இதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். நூறில் முப்பது பெண்களுக்கு இப்போல்லாம் வந்து பிசிஓடி இருக்குது. இந்த பிசிஓடினால உடல் பருமன், குழந்தையின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அவங்கெல்லாம் வந்து லவங்கப்பட்டையை வந்து டீ போல் வெது வெதுப்பாக செஞ்சு அதை குடிச்சிட்டு வரலாம். இவ்வளோ பலன்கள் வந்து இந்த லவங்கப்பட்டையிலே இருக்குது. இந்த லவங்கப்பட்டையை வந்து நம்ம வந்து நறுமணத்துக்காக ஒரு அசைவ உணவுலையோ சைவ உணவுலையோ எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் தினசரி இல்லை ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து நம்ம வந்து இந்த பட்டையை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த பட்டை நீரை வந்து டீ காஃபிக்கு பதிலாக குடிச்சிட்டு வந்தோம்னா இவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்கிது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் போடுங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.